அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். இந்து மதம், இந்துக்கள், கிறிஸ்துவர், முஸ்லீம், இவங்க முதல்ல இது மதங்கள்.
இந்த
ஆனால் இது யார் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொரு மதத்தில் தோன்றும் போது அந்த மத வழிபாடு வந்தது. ஜீசஸ் வந்ததால் கிறிஸ்துவ மத வழிபாடு வந்தது. நபிகள் நாயகம் வந்ததால் முஸ்லீம் மத வழிபாடு வந்தது. ஆனால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி 4 நபிகள் இருந்தாங்க. ஜீசஸுக்கு முன்னாடியும் 2 ஜீசஸ் இருந்தாங்க. ஆனால் மத போதனைன்றது நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் உலகம் ஃபுல்லாக பரவிச்சு முஸ்லீம் மதம். அதே மாதிரி ஜீசஸ் வந்த பிறகு தான் கிறிஸ்துவ மதம் உலகம் ஃபுல்லாக பரவிச்சு. ஆனால் இதெல்லாம் மதங்கள். இது ஒரு மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டது. ஆனால் இந்து மதம்ன்றது மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டதில்லை. இந்துன்னா சந்திரன் அர்த்தம். இந்துன்னா அது ஒரு மதம் கிடையாது. இந்துன்னா ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. மற்ற மதம்லாம் சொந்தம், அந்தந்த மதத்துக்காரனுக்கு சொந்தம். இந்து மதம் ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது.
அப்ப இந்த சிந்து நாகரிகம்னு சொல்றது அதான்.
சிந்து நாகரிகம்ன்றது ஒரு நாடு, அது பாகிஸ்தான் பக்கத்தில். அங்கேருந்து அந்த நாகரிகம் இங்கே வந்து வளர்ந்தது அப்படின்னுவாங்க. அது எந்த நாகரிகமாவது இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்துக்கள்னா சந்திரன் வழிபடுறவங்க. இது இந்துக்கள் தான் சந்திரனை வழிபடுறதில்ல, எல்லாம் அறியாமை. இது மத வெறியில பேசுகிற விஷயம். முஸ்லீம் மத கொடியில என்ன போட்டுக்குது?
நிலாப்பிறை தான் போட்டுருக்கோம். அப்போ முஸ்லீம்களும் நிலாப்பிறையை பார்த்து தான் ரம்ஜான் கொண்டாடுறது இல்லையா? அவனும் மத வழிபாட்டில் கடவுளை வச்சு கும்பிடலை. அப்போ சந்திரனை வச்சு தான் வழிபாடு. இயேசுநாதர் ஜீசஸ் நைட்டு 12 மணிக்கு நிலாவை தான் வழிபட்டார் அன்றாடம். அப்ப அவரும் நிலாவை தான் வழிபட்டார். இந்துக்களும் நிலாவை தான். இந்துன்னா நிலா, மதினா நிலா, சந்திரன்னா நிலா. இதனுடைய மதம் இது அப்படின்னு வச்சுக்கிறோம். இதில் இப்போ கிறிஸ்துவ மதத்தில் இருக்குது, முஸ்லீம் மதமும் இருக்குது. இது ஒரு மத வழிபாடு. ஆனால் இந்த இந்து மதத்தில் சூரியகலை சந்திரகலை இது எந்த மதத்திலேயாவது இருக்குதா?
இல்லை.
அப்போ இயற்கையை வழிபட்டது இந்து மதம். இயற்கை தான் ஈசன். ஈசன்னா யாரோ எனக்கு மாமா மச்சான் இல்லை. உலகத்தை கட்டி தன் கொடைக்கீழ் ஆளக்கூடியவன் தான் இறைவன். அவன் தான் ஈசன், அவன் தான் இயற்கை. அதை யாரும் செய்ய முடியாது. செய்ய முடியாத பொருள் தான் கடவுள். மகான்கள் பிறக்கலாம், இறக்கலாம், மறையலாம். ஆனா கடவுள் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. எது பிறப்பு இறப்பு இல்லையோ அது மட்டும்தான் கடவுள். மற்றவெல்லாம் மனிதன் தான். மனித மகானா மாறலாம், ஆனா கடவுளா மாற முடியாது எந்த மகானும். கடவுள் ஒண்ணுதான் உலகத்துக்கு. அதனால சொல்றாரு அருணகிரி, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன். கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லை. நான் பிறக்கிற மகான் பிறக்கலாம், செத்தவன் மனுஷன் சாகலாம், மகான்கள் மறையலாம். ஆனா கடவுள் பிறக்கிறதும் இல்லை, சாகிறதும் இல்லை. அப்படிப்பட்டதான் கடவுள். அழியா பொருள் அது. மதத்தெல்லாம் அழியிற பொருள்.
அடுத்த கேள்வி, அந்த காசி தானே வாரணாசி, அதே ஒரு சுத்த பூமியா ஒரு ஆன்மீக பூமியா சொல்கிறாங்க.
நிறைய இடத்துல இப்ப அப்படித்தான் பொழப்புக்கு சொல்லிங்கிறாங்க.
அதே நான் அந்த காசு
திருவண்ணாமலையில பிறந்துட்டு பார்த்துட்டா திருப்பி பிறப்பே இல்லைன்றாங்க. அப்ப திருவண்ணாமலையே மைதானமாக தான் இருக்கணும், வீடு வாசலே இருக்காது. ஆனா 20 வருஷத்துக்கு முன்ன இருந்த திருவண்ணாமலையை விட இன்னைக்கு மெட்ராஸ் சிட்டியில் கூட அவ்வளோ பில்டிங் இல்லை, அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட். அப்போ சிவபெருமானை பார்த்தோன்னா அதிக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அங்கே எங்க சிவனை பார்த்தோன்னே பிறப்பு இருந்தது அருள. வாரணாசியில் போனால் முக்தி. வாரணாசியில் ஒருத்தன் கூட உயிராக இருக்க மாட்டானே, எல்லாம் செத்து போய் முக்தி அடைஞ்சிருப்பானே கங்கையில் விழுந்து. இது அறியாமை, மனிதனை பிஸ்னஸ் ஈர்ப்பு.
அப்போ
அங்க சொல்றான், உன் பாவம் ஒரு வாழைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டுட்டீன்னா உன் பாவம் போயிடும். ஒரு சுண்டக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டீன்னா உன் பாவம் எல்லாம் தீர்ந்துடும். இப்படியே அது வியாபாரமாக போயிடுச்சு. அது ஆனால் எங்கேயோ கடையில் வித்த வாழைக்காய் பாவம் பண்ணலை, எங்கேயோ கடையில் வித்த சுண்டைக்காய் பாவம் பண்ணலை. பாவம் பண்ணது நீ தானே. ஒரு கையை விட்டு வெட்டி கங்கையில் விட்டுற என் பாவம்லாம் போட்டேன்னு விட்டு வந்தீங்கன்னா நியாயமான விஷயம்.
அப்போ இப்போ காசிக்கு போகிறவ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு சுற்றுலா.
சுற்றுலா சாமி, காசின்றது ஒரு சுற்றுலா பயணம்.
இல்லை, அங்கே போன ஒரு ஏதாவது ஒரு
போன மாதம் கூட ஒரு சாமியார் வந்தார் இங்கே சேலத்துலேருந்து. சாமி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு நான் காசிக்கு போகிறேன் அப்படின்னாரு. அவர் எல்லாம் பேசி கீசி எல்லாம் முடிச்சார். கடவுளெல்லாம் பார்த்தேன், நான் ரொம்ப சந்தோஷம். கடைசியாக சொன்னேன், சிவவாய்க்கர் சொல்கிறாருப்பா, கடவுள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் இவன் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு அந்த பாடலில் சொல்லி சொன்னேன். பட்டினத்தார் சொல்கிறாரு, காசி வரைக்கும் நடந்தேன், கால் தான் நோவெடுத்தது, வாசியை அதை மறந்தேன். வாசியோட வாழ்ந்திருந்தா நான் கடவுளோட வாழ்ந்திருப்பேன். கடவுளை தேடி காசி வரைக்கும் போய் கால் வலி தாண்டா வந்ததுன்றார். அதனால் அப்படிலாம் சொல்கிறாங்க. காசியில் போனேன்னு நீ வரேன்னு கடவுளாக உட்காந்துங்கிறாருங்க. கடவுள் இல்லாத இடத்துல உயிரினம் இல்லை. ஆனால் கடவுள் உனக்கு தெரியாத தேடினுங்கிற. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வெளிச்சங்காய், வெயில் காயுது இல்லை, வெயில் தானே காயுது இப்போ. ஆனால் நிலவுகள் சுக்கை தெரியுதா, நட்சத்திரம் தெரியுதா? சரி, நட்சத்திரம் தெரியல, அப்போ நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலாமா?
நைட்டாக வந்துருமே, இரவில் வந்துடும்.
இரவுல வர்றதில்லை, அது இருந்துக்கினே தான் இருக்குது. அது இரவுல வரல, வீட்டுக்கு போகல, அது இப்போவும் இருந்துக்குன்னு தான் இருக்குது. ஆனால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல, காண முடியல. உன்னால் காண முடியல, கண்டுபிடிக்க முடியல, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நட்சத்திரங்கள்னா கோள்கள் அடி வாங்கிட்டோம். அப்போ நட்சத்திரம் இருந்துக்குன்னு இருக்குது, உனக்கு தெரியல. இப்போவும் நட்சத்திரம் இருக்குது, ஆனால் நம்மளால் அறிய முடியல, அறியக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. அதே மாதிரி கடவுள் நம்ம பக்கத்திலேயே இருக்கிறாரு, கடவுள் அறியக்கூடிய சக்தி இல்லை. ஆனால் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் தெரிஞ்சுங்கிறோம். காரணம்னா உண்மை தெரியல, நிஜம் தெரிஞ்சு பயணம் பண்ணலை, மத வழிபாட்டில் பயணம் பண்ணிட்டோம். மத வழிபாட்டில் கடவுள் அறிய முடியாது, அது எந்த மதமாக வேணா இருக்கட்டும். மனித வழிபாட்டில் தான் கடவுள் அறிய முடியும். மனித வழிபாடு செய்ய உன்னால முடியல, அதனால மத வழிபாட்டுக்கு போயிடுறான். அதனால மத வழிபாட்டுக்கு போனால ஏதோ ஒரு கூட்டம் சேர்ந்துக்குதே தவிர அங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா எந்த புத்தகத்திலையும் கடவுள் இல்லை. குரானில் கடவுளுக்குதா, பைபிளில் கடவுளுக்குதா, சிவபுராணத்தில் கடவுளுக்குதா, எல்லாத்துலேயும் கடவுளை பற்றி எழுதிக்குது. ஆனால் கடவுள் எதுலையும் இல்லை. கடவுள் உனக்குள்ள இருக்குதா, அதை தேடு.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா இப்போ சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு அம்மா வந்து ஒளி எனக்கு வரல,
ஆ ஆ
அது உங்ககிட்ட இருந்து தானே வந்தது, அது உங்ககிட்டயே இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
கேட்டதும் நான் தான், எனக்கு தான் நீங்க அதை சொன்னீங்க.
அப்படியா?
ஆமா.
சரிம்மா, சரி. இப்ப இருக்கா?
இப்ப இருக்கு.
இருக்க. எப்பவும் இருக்கு. இவங்களுக்கு இப்பதான் இருக்குன்னாங்க இல்லையா?
அதை நம்ம
எப்பவும் இருக்குன்ற விஷயமே சில நேரங்கள்ல குரு பார்த்தோம் வரல, சரி வராத விஷயத்த கேட்டுக்கணும். ஐயா எனக்கு வரல ஐயான்னாங்க. அது வராம எங்கம்மா போ, உனக்குள்ள இருந்து தானே நீ பார்த்த, அப்போ உனக்குள்ளேயே தானே இருக்காது, நீ சரியா பார்க்கல, நல்லா டீப்பா பாருமா, இருக்குமா, பார்த்துட்டு சொல்லுமான்னா இப்ப பார்த்தாங்க இருக்கான். இப்ப இல்லாம எங்கேயும் போகாது இல்லையா? நமக்குள்ள இருக்கிறது நமக்குள்ளதான் இருக்கும். சொல்லு.
அதை நீங்க என்ன பண்ணீங்க, வரலன்னா சூரியனை பாருங்க, அது பழக்கமாகும்.
ஆமா ஆமா,
நீங்க நான் வாங்கின்னு போன உடனே மறுநாள் சூரியனை பார்த்தேன். சூரியனை பார்த்த உடனே தெரிஞ்சுது, அதுதான் நான் காட்டி நான் அப்போ நம்ம தான் பார்த்துட்டுமே, நம்மளுக்கு தான் தெரிஞ்சிச்சே அப்படின்ற ஒரு இதுல இருந்துட்டேன்.
சரி,
ஆனா இப்ப பார்க்கும்போது அது வேற இது வேறன்னு தெரியுது.
புரியுதா?
புரியுது.
புரியணும். புரியணும். ஏன்னா அதெல்லாம் வந்து புரிஞ்சாதான். ஏன்னா அபியாசிகள் வந்து சும்மா இல்லை. அதுவும் இல்லாம வேற ஆசிரமம் வந்து வேற மாதிரி, அங்கெல்லாம் வந்து என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்து முடிச்சிருவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய இடம் இது. வாழ்க்கை முழுவதும் நிறைய பேர் என்னன்னா அவங்க குடும்ப பிரச்சனை கூட சில விஷயம், ஐயா எங்களுக்கு இது மாதிரி இருக்கு ஐயா, எனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீ போமா ஐயா இப்படி சொல்லியிருக்காரு, நீ இதே மாதிரி ஃபாலோ பண்ணுமா, அதெல்லாம் சரியா போயிடும், ஒன்றும் நடக்காதுன்னு. அடுத்த மாசம் ஐயா அப்படிதான் ஆச்சு, ஒண்ணுமே இல்லை ஐயா, நான் ரொம்ப பெருசா எதிர்பார்த்தேன், இந்த பிரச்சனை எப்படி ஆகுமோன்னு பார்த்தேன், ஐயா மேல பார்த்த போட்ட ஐயா எனக்கு நல்லபடியாவே போயிடுச்சு, ஃப்ரீ ஆகி போச்சு, இப்ப அவங்களே வந்துட்டாங்க, எனக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சு, சந்தோஷமா. ஏன்னா பெருசா அந்த பிரச்சனையா இவங்க நினைச்சு இந்த மன உளைச்சல்ல தப்பு தப்பா ஒரு சில முடிவுகள் எடுத்து அதில் போய் மாட்டிக்கின்னு கடைசி வரைக்கும் அந்த துக்கத்திலேயே உழண்டுடுறாங்க. எது இருந்தாலும் இறைவன் மேல பாரத்தை போடு, எல்லாம் அவன் செயல்னு நினைச்சிரு, நம்ம செயல் எதுவும் இல்லை, நீ நல்லதே நினை, நடக்கிறது நல்லதா நடந்துரும். இதுதான் நமக்கு ஐயா சொல்லி கொடுத்தது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். யாரும் மன உளைச்சல் வரவே கூடாது. எந்த பிரச்சனைனா கேட்டோமா பார்த்தோமா முடிந்தா முடிதோ முடியலையோ சொல்லியாச்சு, ரைட்டு விட தூக்கி போடு, அவ்வளவுதான். முடியா போனா போட்டோம். எல்லாம் ஒவ்வொன்றா இங்க நம்ம இப்போ நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், எல்லாம் நான் சொன்னா கேட்டுக்கணும், இது என்ன சட்டமா? சட்டமா போட முடியும்? அவங்க அவங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு, சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு, எல்லாம் தனித்தனியா. நம்மளை விட இப்ப கீழே உட்காந்துட்டு இருக்காங்கன்னா நம்மளை விட நம்ம தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் எல்லாம் நினைக்குது. அவங்களுக்கு நம்மளை விட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அவங்க கீழே இருக்கிறாங்க, கீழே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சு அவங்களும் சில சந்தேகங்கள், இல்ல ஐயா எனக்கு இந்த விஷயம் தெரியும் நான் சொல்றேனாலும் வாங்க சொல்லுங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அங்க யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைக்க கூடாது. ரெண்டாவது, நம்ம சொல்றதை அப்படியே எடுத்துக்கணுன்றதான் கட்டாயம் கிடையாது. சரியான விஷயம் போய் சேர்ந்துடணும் மக்களுக்கு. ஐயா சொன்ன சரியான விஷயம் போய் சேர்ந்துடணும், அதுல தவறு நடந்துடக்கூடாது. இதுல சரியில்லாதது ஏதாவது நான் சொல்லியிருந்தா நீங்க அதை எடுத்துக்க வேணாம், அதை தூக்கி ஓரமா போட்டுடலாம், அதை எடுத்துக்க தேவையில்லை. அதை ஓரமா வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்க எடுத்துக்கலாம். எது சரின்னு உங்களுக்கு தோணுதோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். ஐயா அதுதான் சொல்லுவாரு, நான் சொல்றதை அப்படியே எடுத்துக்காதீங்க, நீங்க சிந்திங்க, நீங்க ஆராயுங்க, ஆராய்ஞ்சு எது சரி எது தப்பு. ஏன்னா எல்லாருக்கும் தனித்தனியா அறிவு இருக்கு, எல்லாருக்கும் தனித்தனியா அனுபவங்கள் இருக்கு, எல்லாரும் படிச்சவங்க தான், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனா என்ன இங்க குளறுபடி நடக்குதுன்னா, எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. ஏத்தி விடுறதுக்கு குரு வேணும். அததான் ஐயா நான் சொல்றாரு, ஏத்தி விட்டுருப்பா, அது பாட்டுக்கு எரிஞ்சுன்னு இருக்கும், நீ ஏத்தி விட்டுரு. ஆனா அதை தான் நாங்க இங்க செய்துன்னு இருக்கிறோமே தவிர வேற எதுவும் நாங்க எதுவும் பெருசா உங்களுக்கு செய்யல, எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. இந்த அம்மா கேட்டாங்க இல்லையா, உனக்குள்ள இருக்குமான்னு சொன்னோமா, அதே தான் உங்களுக்கு எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. ஆனா ஏத்தி விடுறதுக்கு குரு வேணும். அதை தான் இங்க நாங்க பண்ணிட்டு இருக்கிறோன்றதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், சரிங்களா? அப்போ அந்த மனசுக்கு துக்கம் வராது.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.